ஆன்மீக குறிப்புகள் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது கடன் பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு உள்ள ஒரு மைத்ர முகூர்த்தத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் மைத்ர முகூர்த்தம் பற்றி வீடியோ போட்டிருக்கோம். ஸோ இன் ஒவ்வொரு மாதம் மைத்ர முகூர்த்தங்கிறது என்ன அப்படின்னா, ஒவ்வொரு மாதத்துலேயும் இந்த மைத்ர முகூர்த்தம் ஒரு முறை, இரண்டு முறை, மூன்று முறை, நாலு முறை கூட சில சமயம் வரும். சில மாதங்களில் தான் ஒரு ஒரு முறை வரும், ரெண்டு முறை, மூன்று முறை கண்டிப்பாக சில ஒவ்வொரு மாதத்துலேயும் வரத்தான் செய்யும். ஸோ அந்த மைத்ர முகூர்த்தத்தில் நம்ம இந்த ஒரு பரிகாரத்தை பண்ணணும் அப்படின்னா நம்ம கடன்கள் வந்து ஈஸியாக வந்து அடையக்கூடிய ஒரு வழி வந்து நமக்கு பிறக்கும். ஸோ அந்த பண வரவு இதெல்லாம் வந்து நமக்கு வந்து அதிகமாகும். அதாவது நம்ம உழைப்பும் கொடுக்கணும். எந்த விதை எந்த விஷயத்துலையும் நம்மளோட உழைப்பும், சில பேர் நான் உழைக்கிற உழைப்புலாம் வேஸ்ட்டாக போகுது அப்படின்னு நினைப்போம்ல. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நம்ம உழைப்பு வந்து பயனுள்ள வகையில் இந்த மைத்ர முகூர்த்தத்தில் இந்த பரிகாரத்தை நம்ம பண்ணணும் அப்படின்னா, இந்த விஷயத்தை நம்ம பண்ணிகிட்டே வந்தோம் அப்படின்னா கூடிய சீக்கிரத்தில் நம்மளோட கடன்கள் வந்து ஈஸியாக நமக்கு அடைய ஆரம்பிச்சிடும். ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மாதமும் நம்ம நம்ம சேனலில் இந்த மைத்ர முகூர்த்தத்தை பற்றி இனிமேல் போடுற பதிவுகள் போட போகிறேன். அந்த mythra muhurtham காலங்களில் இந்த விஷயங்களை செஞ்சுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா நம்ம கடன்கள் கூடிய சீக்கிரத்தில் அடையும். அது எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் சரி நமக்கு எளிதாக அடையும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம தம் ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கள் வந்து மைத்ர முகூர்த்தம் பற்றின வீடியோக்கள் நமக்கு தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரணும் அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இப்போ மைத்ர முகூர்த்தத்தில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம கடன் அடைகிறதுக்கு நம்ம சின்ன ஒரு எளிய முறையில் ஒரு பண்ண போகிறோம். என்ன அப்படின்னா, ஒரு கவர் எடுத்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம சேனலில் போட்ட வீடியோ பார்த்து நீங்கள் வந்து இந்த பரிகாரத்தை நீங்கள் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அதே கவர்லையே நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செய்யலாம். புதுசாக பண்ணுறவங்களா இருந்தா அப்படின்னா ஒரு புது கவர் எடுத்துக்கோங்க. ஒரு கவர் இல்லை இல்லை நீங்கள் ஒரு நியூஸ் பேப்பர்லேயோ இல்லை ஏதோ ஒரு ஒயிட் கலர் பேப்பர்லேயோ நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, கவர் மாதிரி செஞ்சுக்கோங்க. இல்லை கவர் வாங்கிக்கோங்க. மொய் கவர் கூட நம்ம யூஸ் பண்ணலாம். இல்லை கல்யாண பத்திரிக்கை கவர் இருந்துச்சுன்னா அந்த கவரில் கூட நம்ம இந்த இதை செய்யலாம். அந்த கவரை எடுத்து நாலு பக்கமும் மஞ்சள் தடவி குங்குமம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த கவரில் உங்களால் எவ்வளவு பணம் வைக்க முடியுமோ, அதாவது இப்போ நம்ம கடன் அடைக்கிறதுக்குன்னு ஒரு அமௌண்ட்டை எடுத்து வைக்க போகிறோம். அது ஒரு சேவிங்ஸ் மாதிரி நம்மளோட பணத்தை வந்து சேமிக்கிற விதம், அந்த கடனை அடைக்கிறதுக்காக சேமிக்க போகிறோம். அந்த சேமிக்கிற வழிகள் வந்து நமக்கு வந்து கூடிக்கிட்டே போகணும். அப்போ நம்ம வந்து ஒரு ரூபா வச்சாலும் நம்மளால வைக்க முடியும் அப்படின்னாலும், இன்னைக்கு என் கையில ஒரு ரூபா தான் இருக்கு அப்படின்னாலும் அந்த கவர்ல ஒரு ரூபா வைக்கலாம். இல்லை பத்து ரூபா வைக்க முடியும், நூறு ரூபாய் வைக்க முடியும், இரநூறு ரூபாய் வைக்க முடியும் அப்படிங்கிறது யாருக்கு எவ்வளோ பணம் அதில் சேவ் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அந்த அமௌண்ட்டை நம்ம அந்த கவர்க்குள்ளே வச்சுட்டு அதை வந்து சுவாமி படத்துக்கு முன்னாடி வைக்கணும். நம்ம லக்ஷ்மி படத்துக்கு முன்னாடி வச்சு ஃபர்ஸ்ட் வந்து நம்ம விநாயகரை வந்து மனதால வணங்கிட்டு நம்ம குலதெய்வத்தை வணங்கிக்கணும். எந்த விஷயம் எடுத்தாலும் விநாயகரும் குலதெய்வத்தையும் மனசுல நினைச்சிட்டு அப்புறம் இஷ்ட தெய்வம் இருந்தா இஷ்ட தெய்வத்தை நமக்கு வணங்கிட்டு, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தெய்வம் வந்து இஷ்டமாய் தெய்வமா இருக்கும், இஷ்டமான தெய்வமா அந்த தெய்வத்தை மனதுல நினைச்சிட்டு மகாலட்சுமி தேவியை வந்து நம்ம மனசுல நினைச்சுக்கிட்டு அந்த மகாலட்சுமி படத்துக்கு முன்னாடியோ இல்ல விக்கிரகம் வீட்டுல இருந்ததுனாலும் சரி அந்த விக்கிரகத்துக்கு முன்னாடியோ இந்த கவரை நம்ம வச்சிடணும். வச்சுட்டு நம்ம அந்த ப்ரேயரை பண்ணணும். ஸோ எந்த நேரத்துல பண்ணணும் அப்படின்னா இந்த மாதத்துல பதினேழாம் தேதி, ஏற்கனவே நம்ம சேனல்ல ஒரு வீடியோ நம்ம போட்டுட்டோம், ஆறாம் தேதி வந்துருச்சு, நம்ம அதை போட்டாச்சு. அந்த தேதியில பண்ணியிருந்தவங்க அதே கவர்ல இப்போ உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட் வைக்க முடியுமோ அந்த அமௌண்ட்டை நீங்க வச்சுக்கோங்க. இந்த நவம்பர் மாதத்துல வர்ற ரெண்டாவது மைத்ர முகூர்த்தம் என்ன தேதியில வருது அப்படின்னா பதினேழு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வருது. அதாவது புதன்கிழமை வெனஸ்டே வருது. அந்த நேரம் வந்து என்ன அப்படின்னா மாலை வந்து மூணு நாற்பத்தி ரெண்டு மணில இருந்து ஐந்து முப்பது வரைக்கும் இருக்கு. ஸோ இந்த கவர் வைக்கிற நேரம் இந்த நேரங்கள்ல நம்ம எந்த நேரத்துலனாலும் வைக்கலாம். நமக்கு அதீத பலன் கொடுக்கணும் அப்படின்னா இப்போ ஒரு கல்யாண வீட்டுக்கு போனாலும் சரி பத்து டு ஒன்பது டு பத்து கல்யாணம்னு சொல்லுவாங்க. ஆனா என்ன பண்ணுவாங்க, கரெக்டா அந்த பத்து மணிக்கு தாலி கட்டுற நேரம் வந்து கரெக்டா அந்த கடைசி முந்த மந்திரங்கள்லாம் ஓதி அந்த உச்ச நேரம் கடைசி நேரத்துல பண்ணுனா சிறப்பா இருக்குங்கிறக்காக அந்த கடைசி ப கால் மணி நேரத்துல நமக்கு தாலி கட்டுற ஃபங்க்ஷன் வைப்பாங்க. இந்த மைத்ர முகூர்த்தத்துல எந்த நேரம் சரியா இருக்கும் அப்படின்னா நடுமையமான நேரம் வந்து கரெக்டா இருக்கும். அதாவது இந்த இடம் வர்றது மூணு நாற்பத்தி ரெண்டுக்கு வருது அப்படின்னா அந்த நடுமையமான நேரம் எந்த நேரம் அப்படின்னா நாலு முப்பத்தாறு வரும் நமக்கு. கரெக்டா பாத்தீங்கன்னா நடுமையமான நேரம் நாலு முப்பத்தாறுக்கு மேல வரும். இந்த நாலு முப்பத்தாறு நாலு முப்பத்தாறுக்கு மேல நீங்க செய்ய ஆரம்பிச்சு செஞ்சீங்க அப்படின்னா நல்ல பலன் வந்து நமக்கு நல்ல பலனா கொடுக்கும் உங்களுக்கு. அதாவது ஒரு மணி நேரமும் நாற்பத்தெட்டு நிமிஷமும் இந்த mythra muhurtham வருது. ஒவ்வொரு ஒரு ஒரு மணி நேரம் கூட வரலாம், இல்ல ரெண்டு மணி நேரம். ஸோ இந்த மாதிரி குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் நமக்கு இருக்கும். இந்த பதினேழாம் தேதி வர mythra muhurtham ஒரு மணி நேரமும் நாற்பத்தெட்டு நிமிஷமும் இருக்கு. இந்த ஒண்ணு எங் உனக்கு வந்து வேலை வேலைகள் இருக்கு அப்படின்னா நம்ம ஒரு வெளி வேலைக்கு போறோம் அப்படின்னா அந்த mythra muhurtham ஆரம்பிக்கிற நேரம், அதாவது மூணு நாற்பத்தி ரெண்டு கூட நம்ம கவர்ல அமௌண்ட் எடுத்து வச்சு ப்ரேயர் பண்ணிட்டு நம்ம போகலாம். இல்லை உங்களால அஞ்சு மணிக்கு எடுத்து வைக்க முடியும் அப்படின்னாலும் சரி, அந்த அஞ்சு மணிக்கு கூட நம்ம எடுத்து வைக்கலாம். ஆனால் அதீத பலன் கொடுக்கும் அப்படின்னா ரொம்ப அந்த நடுமையமான நேரத்துல பண்ணோம் அப்படின்னா ரொம்ப அதீத பலன்கள் நமக்கு கொடுக்கும். ஸோ இப்போ நான் ஏற்கனவே கவர் நான் இந்த மாதிரி போன போன இந்த மாசத்துல வந்து ஆறாம் தேதியே கவர்ல அமௌண்ட் எடுத்து வச்சிருக்கேன் அப்படிங்கிறவங்க என்ன பண்ணுவோம், கூடுதலாக ஒரு நம்ம இந்த இந்த மாதம் இந்த வாரத்தில் எப்போ எவ்வளோ அமௌண்ட் எடுத்து வைக்க முடியும், ஒரு நூறுரூபா மறுபடியும் வைக்க முடியும்னா அதே கவருக்குள்ளே நம்ம எடுத்து வைக்கலாம். ஸோ இப்போ இந்த இதே மாதிரி நம்ம வந்து ஒரு ஒரு மாதமோ ரெண்டு மாதமோ நம்ம பண்ணிட்டு வர்றோம் அப்படின்னா ரெண்டாவது மாதத்தில் மூணாவது மாதத்தில் நமக்கு சக்ஸஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த அமௌண்ட்டை நம்ம என்ன பண்ணணும், இப்போ நான் கடன் அடைக்க போறீங்கன்னா அப்படின்னா நம்ம சேர்த்து வச்சிருக்க அந்த கடன் தொகையை அடைய வேணும்னு சொல்லி ஒரு கவரில் எழுதி வச்சு நம்ம சேர்த்து வச்சிருக்க அந்த அமௌண்ட்டையும் சேர்த்து நம்ம எக்ஸ்ட்ரா நம்ம அமௌண்ட்டை போட்டு அந்த கடனை அடைச்சி அடைச்சிங்க அடைச்சிருங்க. ஸோ அடுத்து வந்து நம்ம ஏதாவது வேற கடன்கள் அடைக்கணும் அப்படின்னா தனி கவர் எடுத்து தனியாக அதே மாதிரி நம்ம நகை கடன் அடை இப்போ நகை கடன் அடைக்கணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா நகை கடன் அடைய வேண்டும் எழுதி ஸோ அந்த கவரில் இதே மாதிரி மைத்ர முகூர்த்தத்தில் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களோட கடன் தொல்லைகள்லேருந்து நீங்கள் எளிமையாக விடுபடுறதுக்கு இந்த வகை வந்து வழி வழியாக இருக்கும். இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே வரும். உங்கள் கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அதுக்கு பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ்.